வணக்கங்க. நம்மளோட இந்த மா மாதா தொலைக்காட்சியில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து மாடி தோட்டத்துக்காக நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்குறாங்க. உங்களுக்காக தெரிஞ்சதை நீங்கள் பண்ணிட்டு தான் இருந்திருப்பீங்க, சரிங்களா? அதே பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய என்ன பொருள்கள், என்ன விதைகள் இருக்கோ அதை விதைச்சு பாருங்கள். உதாரணத்துக்கு மொச்சை இருக்குது, அது க கடையில் வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த மொச்சையை விதைக்க அது வளரும். அதே மாதிரி உளுந்து, முழு உளுந்து இருந்ததுன்னா த திடமான தரமான உளுந்தை மட்டும் தனியாக எடுங்க, அதை போடுங்க. பச்சை பயிறு போடுங்க. கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லின்னா அதை உடச்சி ரெண்டாக உடச்சி அதை போடுங்க. என்னென்ன வகையான விதைகள் நம்மகிட்ட இருக்குது, நம்ம கிச்சன்லேயே இருக்குது, அதை எடுத்து ஒரு தோ ஒவ்வொரு தொட்டியிலையோ சின்ன பையிலையோ போட்டு வைங்க. அதோட முளைப்பு திறனை பாருங்கள். அதை முளைக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்குங்க மண் இருக்குன்னா ஒரு பகுதி மண், ஒரு பகுதி சாணம், இது ரெண்டும் கண்டிப்பாக வேணும். இதோட மண்புழு உரம் இருக்குன்னு வைங்களேன் ஒரு பகுதி, இது மூணையும் கலந்துக்கலாம். அல்லது அரை பங்கு மண், கால் பங்கு சாணம், கால் பங்கு மண்புழு உரம், இதெல்லாம் கலந்து தொட்டியில் போடுங்க. இதில் நீங்கள் போடக்கூடிய விதையை மேலே போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் இந்த கலந்த கலவையை வச்சுருப்பீங்கள, ம மண்புழு உரம், இதை இதை வந்து மேலே தூவி அதை மூடுற மாதிரி பார்த்துக்கோங்க. மூடுற மாதிரி பார்த்துங்க. இது மட்டும் போதும். தண்ணி நல்லா பாய்ச்சிருங்க, அது அப்படியே படுத்துக்கும். ஒருவேளை வெளியில் தெரியுதுன்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் அந்த தூளை மேலே போட்டு அமுக்கி விட்டுருங்க. இவ்வளோதான் சாமி. நீங்கள் எதை வ அது வளர்றது எப்போ தெரியும்? எட்டாவது நாள்லேருந்து பத்தாவது நாளில் தெரியும். எந்த பயிரும் எட்டு நாள்லேருந்து பத்து நாளில் தெரியும். எந்த விதை வராது? ஒட்டு செடியிலேருந்து வர்றது வளராது. உதாரணத்துக்கு புடலங்காய் அந்த இவ்வளோ நீளம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒட்டு செடி வராது. பீர்க்கங்காய், இந்த என்ன சொல்லுது, ஹைப்ரிட் பீர்க்கங்காய் இருக்கு இல்லைங்களா, ஒரே மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வராது. நாட்டு பீர்க்கங்காய், நாட்டு புடலங்காய், நாட்டு வகையான அனைத்துமே, பாவக பாவக்காயாக இருக்கட்டும், கொத்தமல்லியாக இருக்கட்டும், உளுந்தாக இருக்கட்டும், எல்லாமே வரும். செஞ்சு பாருங்கள். இந்த திணை, சாமை, குதிரைவாளி அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதையுமே ஒரு பகுதியில் போட்டு விடலாம். நம்ம வீட்டில் கிளி வளர்த்தோம்னா, வீட்டில் ஏதாவது பறவைகள் வளர்த்தோம்னா அதுக்கு கொடுக்கறதுக்காக இதெல்லாம் வளர்க்கலாம். நம்மளும் வளர்த்து பார்த்தோங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குங்க. கொத்தமல்லி தலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இன்னொரு சின்ன விஷயம் கூட சொல்கிறேங்க. இந்த மண்புழு உரம் வளர்க்குறதுக்காக ஒரு தொட்டி மார்க்கெட்டில் விற்கிறாங்க பார்த்தீங்களா, நீளமான தொட்டி, ஆறு அடி நீளம் எட்டு அடி நீளத்தில். அந்த தொட்டியை கூட மாடி தோட்டத்தில் கீழே மணல் போட்டு அது மேலே இதை வச்சு அதை நிற்க வச்சு அதுக்குள்ளே நீங்கள் அது ஒரு பெட்டே கிடைக்கும் உங்களுக்கு. அதில் அதையே பிரிச்சுக்கலாம். நீங்களே பிரிச்சுட்டு ஒரு பகுதியில் கொத்தமல்லி, ஒரு பகுதியில் புதினா செஞ்சு பார்க்குறதானுங்க. கீரைகள், பல்வேறு வகையான கீரைகள் ரொம்ப நல்லா இருக்குங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அளவாக தண்ணி கொடுத்துக்கணும். இந்த சூடோமோனஸ்ன்னு ட்ரைகோடர்மா விரிடின் பவுடர் இருக்குது, அதை மட்டும் வாங்கி வச்சுக்கணும். அசோஸ்பைர்லம்னு பவுடர் இருக்கும், அதை வாங்கி வச்சுக்கணும். பாசோ பாக்டீரியா இருக்கும், அதை வாங்கி வச்சுக்கணும். உங்களுக்கு நான் சொல்கிற வார்த்தைகள் புரியலைன்னா திருப்பி கேளுங்க, நான் எஸ்எம்எஸ்லேயோ வாட்ஸ்அப்லேயோ அனுப்புகிறேன். பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும், வாங்கிட்டு வந்து கையில் வச்சுக்கோங்க. அந்த வச்சுக்கிட்டதை நீங்கள் அப்பப்போ வந்து தண்ணியில் கலந்து தரையில் கொடுக்கலாம். அப்படி கொடுக்க கொடுக்க நோய் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெ வெங்காயத்தோல், டெய்லி கிடைக்கிற வெங்காயத்தோல், பூண்டு தோல், காய்கறிகளோட முக்கியமாக ஒரு சில காய்கறிகளோட தோல், இதை கொடுக்கலாம். இன்னும் நமக்கு நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, கடலை இந்த இவ்வளோ கடலை இருந்துச்சுன்னா அதை அரைச்சி தண்ணியில் ஊற்றி ஊற வச்சு அந்த ஊறின தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு நாள் ஊறினா போதுங்க. அந்த தண்ணியை தரையில் ஊற்றலாம், போய் தெளிக்கலாம், பூக்கள் அப்படி வருங்க. இந்த அரப்பு மோர் கரைசல் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அரப்பு கொடுக்க கொடுக்க நிறைய பூ வருங்க. மீன் அமிலம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க, தரையில் கொடுக்க கொடுக்க நல்ல வளர்ச்சி இருக்கும். எல்லாமே செஞ்சு பாருங்கள். அதாவது ஜாலிக்கு செய்யணும் அப்படின்னா எது வேணாலும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை எது வேணாலும் செஞ்சு பார்க்கலாம். அப்படி செய்கிறப்ப அருமையான விளைச்சல் வருங்க. நிறைய பேர் கேட்குறோம், எனக்கு இது வருமா இது வருமா அப்படின்னு கேட்குறோம். வரும், கண்டிப்பாக வரும். ஒரு வேளை முளைக்கலைன்னா வேறு விதைகளை நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. மார்க்கெட்டில் கூட நிறைய பேர் நாட்டு விதைகள் விற்கிறாங்க, அதை கூட வாங்கி போட்டுங்க. கத்திரியிலே ஒரு பதினைந்து வகையான கத்திரி இருக்குது, வெண்டிக்காயில் ஒரு இருபது வகை இருக்குது. செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மாடித்தோட்டம் பண்ணுங்க, சரிங்களா? மீண்டும் பேசுவோம்.